இனிய காலை வேளையில் இந்த அரங்கில் பெருந்திரளாக கூடியிருக்கின்ற மாணவர்கள் அனைவரையும் பார்க்கும்போது என் மனதில் உவகை பெருகுகிறது. இந்த அரங்கில் பெருந்திரளாக அமர்ந்திருக்கின்ற பெரியோர்கள், பல்வேறு லயன்ஸ், ரோட்டரி போன்ற பல்வேறு அமைப்புகளை, இலக்கிய அரங்குகளை சார்ந்த எல்லா பெரியவர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்குகிறேன். இந்த விழா சிற்பி அகவை 90 என்கிற இந்த விழா மிகவும் சீரும் சிறப்புமாக இந்த அரங்கிலே நடைபெறுவதற்கு எல்லா முழுமுதற் காரணமாக இருந்த எங்களுடைய கேளுதகை நண்பர் திரு அப்புக்குட்டி அவர்கள் இந்த வாய்ப்பை எனக்கு நல்கியதற்கு அவருக்கும் அவருடைய துணைவியாருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு என் உரையை தொடங்குகிறேன். தமிழ்நாட்டில் எத்தனையோ மண்டலங்கள் இருக்கின்றன. அதிலே இலக்கியங்கள் பல வகையாக பேசப்படுகின்றன. கரிசல் காட்டு இலக்கியங்கள் மிகவும் பிரபலமாக விளங்குகின்றன. அதன் ஒரு முகமாக அண்மை காலம் வரை இருந்தவர் நம்முடைய கீரா அவர்கள். அதை போல கொங்கு நாட்டின் இலக்கிய செல்வராக வாழ்ந்தவர் திரு சண்முகசுந்தரம், ஆர். சண்முகசுந்தரம் அவர்கள். அவர் 60க்கு மேற்பட்ட நூல்களை எழுதியும் கூட அவர் மேல் போதுமான அளவு புகழ் வெளிச்சம் பரவவில்லை. அந்த குறையை போக்கும் விதமாக நம்முடைய கொங்கு மண்ணின் இலக்கிய முகமாக, இலக்கிய அடையாளமாக திகழ்கின்றவர் நம்முடைய பெருமதிப்பிற்குரிய ஐயா சிற்பி அவர்கள். அவர்கள் 60க்கு மேற்பட்ட நூல்களை எழுதியிருக்கின்றார். இலக்கியத்திலே எத்தனை வகைமை உண்டோ அத்தனைகளிலும் அவை அவர் ஆழங்கால் பதித்திருக்கிறார். அவர் சாகித்ய அகாடமியினுடைய ஏற்பாட்டாளராக, கன்வீனராக, இயக்குநராக 3 முறை இருந்திருக்கிறார். அவர் மரபு கவிதையிலே இருந்தவர், பாரதி வழியிலே கவிதைகள் புனைகின்றவர், பாரதியை தன்னுடைய ஆதர்சமாக கொண்டிருக்கின்றவர், பாரதிதாசன் வழியிலே மரபு கவிதைகள் எழுதி கொண்டிருந்தவர். அப்படிப்பட்ட சிற்பி ஐயா அவர்கள் 70களிலே புது கவிதை என்று உருவான போது அதிலும் தடம் பதித்தவர். அவர் தோற்றுவித்த வானம்பாடி இயக்கம் தமிழ் நவீன சிறு இலக்கிய மரபுகளிலே வகைமைகளிலே இன்றளவும் பேசப்படுகிற ஒரு மைல்கல்லாக வழங்குகின்றது. சிற்பி 90 என்று நாங்கள் சென்ற ஆண்டு திட்டமிட்டோம். அப்பொழுது அவர் சொன்னது, கூடினோம் கலைந்தோம் என்று என்னை பற்றிய பெருமைகள் பேசுவதில் எந்த பெருமையும் எந்த பயனும் இல்லை. இதையெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு மாணவர்களிடத்திலே கொண்டு சேர்க்க வேண்டும் என்று சொன்னார். அவருடைய விருப்பப்படிதான் ஒவ்வொரு கல்லூரியிலேயும் ஒவ்வொரு அரங்கமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். அப்படி நடத்தி கொண்டிருக்கும் பொழுது அன்பிற்குரிய அப்புக்குட்டி அவர்கள் என்னுடைய கல்லூரியிலேயும் ஒரு விழா நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கேற்ப உங்களுடைய கல்லூரியிலே இந்த விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. சில தினங்களுக்கு முன்பு, சென்ற மாதம் பொள்ளாச்சி நல்லமுத்து கவுண்டர் மகாலிங்கம் கல்லூரியிலே ஒரு அரங்கம், வரலாற்று கருத்தரங்கம். பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயா அவர்களுடைய பொறியியல் கல்லூரியிலே விஞ்ஞான அரங்கம். இப்பொழுது இங்கே நடத்தப்படுவது கலை அரங்கம். இதையெல்லாம் அதுவும் பிஏ கல்லூரி கல்வி நிறுவனங்களினுடைய கல்வி நிலையத்திலே வாசிக்கக்கூடிய அல்லது படிக்கக்கூடிய கற்கக்கூடிய மாணவர்களுடைய பங்களிப்போடு கலை நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நெல்லையிலிருந்து திரு ஜெயந்தா அவர்கள், திருமதி கவிதா ஜவஹர் அவர்கள், ராஜபாளையத்திலிருந்து இவர்களெல்லாம் சிறப்பு சொற்பொழிவாற்ற வந்திருக்கிறார்கள். திருமதி சுடர்வெளி அவர்கள் இந்த கல்லூரியின் சார்பாக வெளியிடப்பட இருக்கின்ற கிரண ஊர்வலம் என்ற நூலை வெளியிட்டு சிறப்புரையாற்ற வந்திருக்கிறார். நம்முடைய அன்பிற்குரிய கவிஞர் பூபாலன் அறிமுக உரை நிகழ்த்த வந்திருக்கிறார். இவையெல்லாம் விட முத்தாய்ப்பாக இன்று மாலையில் 100 பெண்கள் நடனமாடக்கூடிய வள்ளி கும்மி என்ற நிகழ்ச்சியை இங்கே நிகழ்த்தி காட்ட வருகிறார்கள். இந்த வள்ளி கும்மி என்று ஏன் நாம் இதை இங்கே செய்கிறோம் என்று சொன்னால், கொங்கு மண்ணினுடைய கலாச்சார அடையாளமாக, பண்பாட்டு விழுமியமாக விளங்கக்கூடியது நம்முடைய ஒயில் கும்மிகள். அந்த ஒயில் கும்மிகளை காலம் நம்மிடத்திலே இருந்து பறித்து கொண்டு போய்விடக்கூடாது என்பதற்காக அந்த நிகழ்ச்சிகள் ஊர்தோறும் கிராமந்தோறும் பட்டி தொட்டியெல்லாம் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதை இங்கே நாம் இன்று மாலை நிகழ்த்தி காட்ட இருக்கிறோம். இவையெல்லாம் நம்மை பற்றி நாமே மீட்டுருவாக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற உயரிய எண்ணம் உங்கள் மனதிலே பதிய வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு இவைகளையெல்லாம் இந்த பண்பாட்டு விழுமியங்களை கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அதற்கு வாய்ப்பாக இந்த ஐயா சிற்பி அவர்களுடைய அகவை 90 நிகழ்வுகளை நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு இடமாக நடத்தி கொண்டு வருகிறோம் என்று தெரிவித்துக் கொண்டு இந்த நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
நன்றி ஐயா. வந்தோர் வாழ்வில் வெல்ல.